வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு சூலூர் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு சூலூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பரம்பிகுளம் ஆழியாறு பாசன வசதி இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. செக் டேமில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. செக் டேம் இருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா 100 அடியிலேயே போர்வெல்லில் தண்ணி வந்துடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 1000 அடி போர் போட்டாலும் தண்ணி வராதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா 100 அடியிலேயே தண்ணி வந்துடுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 50 சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி கிடைக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உடுமலைக்கு நியரஸ்ட்டாக தார் ரோடு ஃபேஸில் லேண்டு வேணும்னு. இந்த லேண்டு உங்களுக்கு மேட்ச் ஆகுங்க. உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு ஃபேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 58 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரோட்டு மட்டத்துலேயே வருங்க. ரோட்டை விட குழியாமல் இருக்காது, மேடாமல் இருக்காதுங்க. ரோட்டு மட்டத்துலேயே லேண்ட் இருக்குதுங்க.
குறைந்த விலையில் தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 50 சென்ட் மொத்த விலையாக 25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.